அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். விவேக் பிரதர் இருக்கார். இன்றைக்கி அயப்பாக்கத்தில் இருக்கோம், அம்பத்தூர் அயப்பாக்கத்தில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பிசிசிக்கு மேலே வந்து செங்கல் வரி குத்துக்கள் போடுறோம். இந்த குத்துக்கள் போடும்போது என்ன விஷயம் கவனிக்கணும், அதை எப்படி நம்ம வந்து சரியாக செய்யணும், இதில் வந்து நம்ம பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்ன, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ அன்றைக்கி வந்து நம்ம பிசிசி போட்டு நேற்று ஒரு நாள் வந்து க்யூரிங் பண்ண சொல்லியிருந்தோம். நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பிசிசி போட்டதுக்கு மேலே வந்து குத்துக்கள் குத்த போகிறோம். கல் இருந்திருக்கு, வயர் கட் செங்கல் ஒரு வரி குத்துக்கள் குத்த போகிறோம். இதுக்கு வந்து க இந்த குத்துக்கள் குத்தும் போது மெயினாக அளவு, இந்த குத்துக்கள் எந்த இடத்துல குத்தணும் ஒன்று, லெவல் ரெண்டு, இந்த ரெண்டு விஷயமும் இப்போ நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ அளவு அப்படின்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மூலமட்டம் போட்டு திருப்பணும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எல்லா நூலையும் கட்ட சொல்லிட்டேன். அந்த செவுத்து ஓரத்தில் நம்மளுக்கு வந்து ஒட்டி வரதுனால செவுத்துலேருந்து ஒரு ஒன்பது இன்ச்சு வச்சு ஒரு நூல் கட்டியிருப்போம். அந்த மூலையிலேருந்து ஒரு நாலு அடி வச்சு அது வந்து இழுத்து இங்கே கட்டி அதுக்கு ரைட் ஆங்கிளுக்கு ஒரு அளவு இருக்குது, அதை வச்சுருப்போம். இப்போ அதை செக் பண்ணிவிட்டு கிரிட் அளவு செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்றைக்குமே ஆரம்பித்த இதை தான் நம்ம பண்ணணும். ஃபஸ்ட்டு செவுத்து ஓரம் இருக்கிற நூலுக்கு ஒன்பது இன்ச்சு பார்க்கணும். ஒன்பது இன்ச்சு எங்கே பார்க்கணுன்னா நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு இடத்துல. அந்த இடத்துல வந்து ஓகே கரெக்டாக இருக்குது. அங்கே போங்க. இப்போ நம்ம அந்த பக்கம் ஒன்பது இன்ச்சு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ இப்படியே போகிறதால இங்கே நம்மளுக்கு செவுத்துல ஒரு மார்க் இருக்குது. அந்த செவுத்துல மார்க்லேருந்து நம்மளுக்கு இருபத்தி எட்டு அங்குலம். இது நம்ம வந்து இங்கேயுமே எழுதி வச்சுருக்கோம். இருபத்தெட்டுன்னு இருக்கு பாருங்கள், எழுதி வச்சுருக்கோம். ம் இதில் குறுக்குலேயும் ஒரு அளவு இருக்கும், மூணு அடி இருக்கும் பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து மூணு அடி. ம் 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 இந்த ஒன்பது இன்ச்சு கட்டிடுங்க. ஓகே, இது எல்லாமே நம்ம ஏற்கனவே செவுத்துல மார்க் பண்ண இடத்துல தான் பார்க்கணும். ஏன்னா இந்த சுவரெலாம் வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லணும். இங்கேருந்து இந்த அளவு கொடுத்துருங்க. இந்த நாலு அடி கட்டுங்க. இந்த ஆணிட்டு வந்து இந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக நாலு அடி. ஓகே, இப்போது இந்த நூல்லேருந்து இந்த கிரிட்டு காட்டுங்க. ஒரு பிடிச்சிங்க.
ஆமாண்டே, கரெக்டாக பிடிச்சிருக்கேன்.
ம் ஏழே முக்கா, பதினேழு மூணு, பத்து ஆறு,
பதினேழு மூணு தானே? கரெக்டாகப்பா.
அவ்வளோதான். ஓகே, கரெக்டாகிடுச்சு. அப்படியே இந்த வாரம் வந்துருங்க, இதையும் பார்த்துருவோம்.
லாஸ்ட் பாத்ரூம்
இங்கே பிடிச்சிங்க, இதை பார்த்துட்டு போய்டுவோம். இங்கே கொடுப்பேன், என்கிட்ட கொடு, நான் தரேன். எல்லாம் நூல் கட்டி குறுக்கு குறுக்க இருக்கிறதால அப்படியே எல்லாத்தையுமே ஒரு தடவை செக் பண்ணி பண்ணிட்டு அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே போங்க. நீங்கள் எங்கே எப்படிங்க?
டேப் மாற்றி
கரெக்டாக எப்படி எப்படிங்க இந்த இடத்துல எப்படிங்க? இருபத்தி ஒன்பது மிஸ்ரி உங்களுக்கு.
இருபத்தி ஒம்பது சார்.
டைட்டாக பிடிச்சிங்க டேப்பு. இந்த நூலை மாற்றுங்க இந்த வர்றதுக்கு.
ஏழா?
இந்த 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 என் பக்கமும் அப்படி இன்னும் கொஞ்சம் போதும்.
கரெக்டாக
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக போடுங்க. நன்றி. கரெக்டாக அளவு கரெக்டாக டேப் போடுறா தம்பி, டேப் போட்டுட்டாதுண்ணா.
ஓகே, அப்படியே மேற்கால கிழக்கால வர வந்துருங்க. டேப்பை வாங்கி கொடுப்பா, கொடுப்பாண்டி டேப்பை விடு விடு, தர சொல்கிறேன். சரி, அப்படியே வாங்கிட்டு போங்க. ம் அப்படியே உள்ளே பிடிச்சிங்க, திருப்பி பிடிங்க.
கரெக்டாக பாண்டி, கரெக்டாக இருக்கு.
இன்னும் ஒரு நூல் என் பக்கம் போதும். ம்
கரெக்டாக போயிடுங்க.
ம்
என்ன பாண்டி?
உங்களுக்கு என்ன இருக்குது?
இருபத்தி ஒம்பது சார்.
இருபத்தொம்போது. ஓகே, அந்த வடக்கால ஓரம் வந்து காட்டுங்க பாட்டி.
ஏன் கிற்கால பார்த்துட்டு வந்துருமா?
அது அது பிடிக்கும்.
இல்லை, செக் பண்ணிட்டு தான் பார்க்கலாம். செக் பண்ணி
அது வச்சாண்டா இந்த இது தூக்கு விட்டு இருக்குங்களா?
இந்த பிட்டு இந்த பிட்டை பார்த்துட்டு போயிடுங்க. வாங்க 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 வாங்க. இங்கே பார்த்தா போதும். அங்கே பார்த்துட்டிங்களா இந்த வாரம்?
ஆ அது பார்த்து
அவ்வளோதான், இது மட்டும் பார்த்துங்க.
கொஞ்சம் விட்டா போதும்.
ம்
ஓகே.
நவுத்துப்பா.
என்ன சாரா சார்?
ஆறுக்கு ஆறுக்கு மற்ற கொஞ்சம் லேசாக ஒரு கல்லை போட்டு கிடிச்சிரு, மண்ணை அமுத்தி விடு. ம் கரெக்டாக அப்படி பிடிப்பா, அப்படியே பிடிக்கும் சரி இழுத்து. ஓகே, அந்த வடக்கால ஓரம் மட்டும் காட்டிடுங்க. அப்படியே உள்ளே பிடிங்க, உள்ளே பிடிங்க, உள் பக்கம் பிடிங்க. கீழே இருக்குங்க லேசாக. இந்த நூலை ஏற்றுப்போம் மேலே மேலே ஏற்று, நூலுக்காக ஏற்று. கொஞ்சம் இருக்குது. ஆ அப்படியே வை, அதான் அளவு.
பண்ணி
ம் கரெக்டாக.
ஆ ஆ
ஓகே தான், ஏழே முக்கா. கொஞ்சம் டேப்பை மேலே தூக்குங்க மிஸ்திரி, மேலே தூக்குங்க. ஆ அப்படியே இருக்குங்க. உங்கள் லேசாக வைப்பா என் பக்கம். போதும் விடு. ஆ போதும்.
இது இது ஒன்று ஒன்றும் செய்ய வேணாம். இது
இந்த பக்கம் தான் வரணும்.
ஒன்றும் இல்லை, ஒரு நூல் ஒன்று.
ஆ போதும்
ஆ
போதும், அவ்வளோதான். ஓகே, முடிஞ்சுச்சு. இந்த மூலைக்கு வந்துருங்க, கல்லை எடுத்துரு.
சொல்லுப்பா.
இப்போ நம்ம வந்து கிரிட் அளவுகள் எல்லாமே செக் பண்ணிட்டோம், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு இந்த ஒரு அளவுக்கு வந்து கல் குத்துனதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு அளவு எடுக்கணும். அது மாதிரி அந்த படிக்கட்டோடைய டவல்ஸ் வர்றதுக்கும் இந்த கல்லுலேருந்து நம்ம அளவு எடுக்கணும். அது வந்து நூல் தேவையில்ல. இந்த அவுட்டரெல்லாம் குத்திக்கிட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ இந்த நூல் குத்திருப்பா. ரெண்டு குத்து குத்து.
இருங்க இருங்க.
ஏய் இந்தானே குத்து.
நூல் வெளியா?
ஆமாம், தண்ணி குத்துனா நூலை இந்தானே வச்சு குத்து.
ஆ பொறுமையாக குத்து.
ம் கடவுள் வை. இப்போ தூக்குண்டு வச்சு இந்த நூலை வந்து நம்ம கீழே ட்ரேஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து நூலுக்காக வந்து அளவு பார்க்குறோம். இந்த கையே இந்த கை வெள்ளத்தில்
அந்த கை உள்ள தள்ளு. கொஞ்சம் உள்ள இது கொஞ்சம் உள்ள தள்ளு.
இன்னும் தள்ளு, இதில் லேசாக வெள்ளத்தில்.
இன்னும் அந்த கை லைட்டாக. ஆ
ம் அடிங்க, அவ்வளோதான். அப்படியே அந்த பக்கம் தூக்குண்டு விடுங்க.
மேலே கல்லு இல்லை. மேலே போப்பா. நல்லா சொல்லு. கரையை வச்சுக்கோ. எங்கே தான் போகலாம் போ. ஒன்றும் இல்லை. இங்கே இங்கே நூலை இங்கே தள்ளி விடுப்பா. ஆ அப்படியே லைட்டாக தானே வச்சுட்டு.
ம் மட்டை வைங்க.
ஆ
கரெக்டாக இருக்குது. அப்படியே அடிச்சிங்க. இப்போ இந்த காலத்தில் ரெண்டு பக்கமும் நம்ம ரெண்டு கூடை போட்டோம். இதோடைய ஆப்போசிட்டு அப்படியே திரும்பி அந்த மூலையில் கலவை போட்டு கூடை போடணும். அது மாதிரி அவருக்கு வந்து இங்கே கூடை போட்டதுக்கு இதுக்கு நேர் அங்கே அந்த கார்னர் போயிடுறீங்களா, அங்கே போயிடுங்க. ரெண்டு பேத்துக்கும் போட்டுடலாம்.
ஏய் ஏமாத்து வருது.
அப்படியே நீங்கள் குத்துருங்க, கையை குத்துருங்க.
இது லைட்டாக தள்ளி விடலாம். ஏய் ஆ ஆ சார் மட்ட மாதிரி கோடு போட சொல்லட்டுமா?
ம் ஆ அப்படியே போட்டுக்குப்பா, கரெக்டாக இருக்கு, போடுங்க. ம் அப்படியே இதுக்கு வந்து போடு.
அவன்கிட்ட கூட
நான் இந்த போய்க்கிறேன். ம் அப்படியே அதில் போய் கலவை போடுங்க பாட்டி.
தம்பி
லேசாக இந்த கை மட்டும் உள்ள ஒரு நூல் போதும்.
இது லைட்டாக இதெல்லாம் இது லைட்டாக.
இல்லையா?
ஆ வெளில இந்த கை வெளில தள்ளுப்பா.
போதும்,
ஆ போ போ.
போடுப்பா, அவ்வளோதான். போய் அந்த கார்னர் போங்க. இதுக்கு ஆப்போசிட் போங்க, அந்த இது முடியும்.
ரெண்டுக்கும் ஒரே இதில் அடிச்சு விட்டாக்கா.
ஆ
நான் போய்க்கிறேன்ப்பா, நீ ஏன் கொஞ்சம் போகிறேன்?
ம் வாங்க, இந்த பக்கம் போடுங்க.
உங்கள் இடம் பத்தல.
இடம் பத்தல.
ஏன் இதில் கொஞ்சம் ஓட்ட போடுப்பா. இந்த போட்டு
அந்த மாதிரி போட்டுமா நானு?
ம் அந்த கார்னர் போங்க.
போ, நீ போய் கடையை போட்டு அள்ளி மட்டும் பண்ணு. போ போய் போடு போடுப்பா. கடையில் பண்ணுறீங்க. அந்த கை மட்டும் லைட்டாக அங்கே வெளில தள்ளு, வெளில தள்ளு. ஆ கையில கலடு. ஆ ஆ
ஆ ஓகே. அவன் அந்த உள்கையை வெளியில் தள்ளுங்க.
அது உள்ள தள்ளுப்பா, அதையும் உள்ள தள்ளு.
இதை உள்ளே தள்ளி அதை வெளில தள்ளுங்க.
இன்னும் தள்ளு, அதை தள்ளு, அது தள்ளு. ஆ இதை லைட்டாக வேறு அதை தள்ளுப்பா. ம் ஓ இரு இரு,
தூக்குண்டு விட்டீங்களா? ஆ அடிங்க, கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக போடுமா அதை.
கோடு இதுவாகுது பாரு.
பார்த்துக்கிறீங்களா? ஏய் இந்த இது வச்சு விட்டு தம்பி, இது வச்சு அடி.
ஆ ஓகே, அடிப்பா அடிப்பா அடிப்பா.
செட் பண்ணி அது வந்து இந்த கை லைட்டாக சொல்லுங்க உள்ள.
ஐயோ
அது அது அது
பாருங்க
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தரல. ஐ
பாருங்க
சார் பாருங்க சார். நீங்கள்
கொஞ்சம் ஒரு நூல் வரலாம் பாண்டி. அந்த கை வெளில வருது பாரு,
பாருங்க சார்.
கொஞ்சம் உள்ள இந்த பக்கம் வெளியில் தள்ளு. ஓகே ஓகே அப்படியே ஓகே.
இந்த கை தரல, உள்ள தள்ள மாட்டேங்குது. பிஞ்சு பிச்சை சைடு பாண்டிக்கு
அது வெளில தானே?
அதான் இது உள்ள தள்ளணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதை ஒரு நூல் வெளில தள்ளு பாண்டி.
இந்த கை சார். இதுயா சார்?
ம், காலத்துக்கு கற்றுல. ம் பாருங்க
ஆ ஓகே பாண்டி.
அடி.
பாருங்க, கட்டி போட்டு தெரியுப்பா.
ம் சரி, அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் காலம் இன்டர்செக்ஷன் இருக்கோ ஒரு நூலுக்கு ரெண்டு இடத்துல, இப்போ இந்த காலத்தில் அந்த இடத்துல ஒன்று, அதோட ஆப்போசிட்டில் அங்கே ஒன்று. இப்போ இந்த காலத்து கிரிட்டில் இங்கே ஒன்று, இந்த காலம் கிரிட்டு இங்கே முடியுது இங்கே ஒன்று.
கம்பி கம்பி ஒரு ஒரு
இப்போ அந்த கிரிட்டில் அதில் ஒன்று, இதில் ஒன்று.
மேலே
இப்போ இந்த கிரிட்டில் இங்கே ஒன்று, இதோட கண்டினியூட்டி பண்ணி இங்கே ஒன்று. இந்த இந்த லைனுடைய ஆப்போசிட் அந்த கார்னர் ஒன்று. அதே மாதிரியே இந்த சைடு இந்த காலத்துக்கு இந்த சைடு ஒன்று, இதோட நேர் ஆப்போசிட் அங்கே ஒன்று போட்டு அந்த சைடு ஒன்று போட்டு அந்த மூலையில் ரெண்டு கார்னரும் போட்டிருக்கோம். அப்போ வந்து ஒரு ஒரு நூலும் எத்தனை நூல் கட்டணுமோ எல்லா நூலுடைய ரெண்டு முனையையும் நம்ம வந்து கீழே ட்ரேஸ் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து இந்த நூல் அடித்ததுக்காக வந்து கல் வைக்கணும். இப்போ கல்லுடைய அளவு தெரிஞ்சிச்சு, உயரம் தெரியணும். உயரத்துக்கு வந்து நம்ம கம்பியில் ஏற்கனவே லெவல் கட்டி வச்சுருக்கோம். அதுக்காக நூலை கட்டி அதில் வந்து நம்ம ஹைட்டை வந்து செக் பண்ணிக்க வேண்டியதான். டவுட் இருந்ததுன்னா டியூப் லெவல் பார்த்துக்கலாம்.
ஏதோ போஸ்ட் ஒதுங்கிட்டு உள்ளே இருக்குன்னு சொன்னீங்களே, அதுக்கு.
இப்போ வந்து கிரிட் லைன் மார்க் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணிவிட்டு நூலை ஃபுல்லாக அவுத்தாச்சு. இனிமேல் கல்லை வச்சுட்டு லெவலுக்கு ஆஸ் பண்ண போகிறோம். அதை பண்ணோம்னா நம்மளுடைய வேலை முடிஞ்சுது. கல் நினச்சிக்கணும், கல்லை குழச்சி பேக் பண்ணணும். இப்போ வந்து பீமுக்கு பாட்டத்துக்கு கல் வந்து நம்ம மார்க் பண்ணதுக்காக வச்சு இந்த ஒரு லைன் வந்து குழச்சி பேக் பண்ணியிருக்காங்க. மீதியெல்லாம் அளவுக்காக வச்சு கம்ப்ளீட்டாக கல் ஆஸ் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து கலவை போட்டு குழச்சி பேக் பண்ணணும். இப்போ இந்த செவத்துக்கு என்ன பண்ணோம்னா இங்கேருந்து கரெக்டாக நாலு அடி வச்சு கட்டு பண்ணி. ஓகே, அந்த பக்கம் ஓகே, அதை மூணு அடி கட்டு பண்ணி அந்த மூணு. ஓகே, அந்த மூணு கட்டு.
ம் ஓகே, அவ்வளோதான். மீதி எல்லாத்துக்குமே நம்மளுக்கு மார்க் இருந்துச்சு, அந்த மார்க்காக வரி வச்சாச்சு. லெவல் வந்து அந்தந்த காலத்துலேயும் கம்பி இருக்குது. அந்த கம்பிலேருந்து மூணே முக்கால் அடி நம்மளுக்கு டாப் லெவலு, அதுக்காக லெவல் வச்சு பண்ணியாச்சு. இப்போ ஒரு சில இடத்துல காலம் கரெக்டாக மட்டமாகவே இருக்கும், ஒரு சில இடத்துல கொஞ்சம் கூட வந்திருக்கும். இந்த காங்கிரீட் அன்றைக்கி போகிற அன்றைக்கே ரெண்டும் கொஞ்சம் கூட வந்துருச்சு. இங்கே வந்து இந்த ரெண்டு பெட்டி வந்து நம்மளுக்கு தாழ்வாக இருந்துச்சு, அதனால் அது கொஞ்சம் இறங்கியிருக்கும். இதை அடைச்சி போட்டுக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவர் வச்சு லேசாக தட்டிக்கணும். அதை மட்டும் பண்ணிக்கிட்டோம்னா முடிஞ்சிச்சு. பீம் ராடு ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். பாட்டம் டாப்பு எல் அடிக்கணும். கண்டிப்பாக வந்து ராடை வந்து கவருக்காக ரெடி பண்ணி போடணும். அது மாதிரி ரிங்ஸ் வந்து ஊக்கு ஒன் தேர்ட்டி டிகிரி இருக்கணும். ஸ்பேஸிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இந்த விஷயங்களை நம்ம சரி பண்ணி கம்பி கட்டிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். காங்கிட்டு போடும்போது வீடியோ எடுத்து உங்களுக்கு அடுத்த வீடியோ நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ இதை பக்காவாக குழச்சி பேக் பண்ணிட்டு அடுத்தடுத்த நாள் க்யூரிங் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ வரி எல்லாமே வந்து நம்மளுக்கு கல்லை குத்தி முடிச்சாச்சு. பேக்கிங் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ இந்த லைன் முடிஞ்சு அந்த லைன் முடிஞ்சு இந்த லைன் பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பிட விட்ருக்குறோம். ஒரு பக்கம் ராடு வாஷ் பண்ணியிருக்கு, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ராடு வந்து எல்லு பாட்டம் டாப்பு எல் அடித்து அது மாதிரி காலம் கவருக்காக வந்து இந்த இந்த இது வந்து இப்போ ஒரு அடி காலம்னா இந்த சைடு மட்டும் கிராங்கு, இந்த சைடு வந்து கிராங்கு வராது, ஸ்ட்ரைட்டாக வரும். அது மாதிரி மிடில் வந்து இது ஒன்பது இன்ச்சு வசம், அப்போ ரெண்டு சைடுமே லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமுமே கிராங்கு வரும். அது மாதிரி அங்கே வந்து ஒரு அடி வசங்கிறப்ப அந்த ஓரம் மட்டும் கிராங்கு வரும். ராடு பாருங்கள், கிராங்க் பண்ணி வச்சிருக்கு. கிராங்க் ரொம்ப இழுத்து உள்ளே போயிடக்கூடாது, சும்மா லேசாக கம்பி ஒட்டி வரணும், அவ்வளோதான். இது வந்து இந்த மாதிரி பாட்டம் டாப் ராடு இதையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. இதே மாதிரியே எல்லா இதுக்கும் செய்ய போகிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம் நம்ம வீடியோ பார்க்கலாம். இப்போது நம்ம இப்போ இந்த கல்வரி போடுறது இனி கான்செப்ட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. பேக்கிங் பண்ணாங்கன்னா இந்த வேலை முடிஞ்சிச்சு. அப்போ நம்ம இதை பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், எப்போவுமே கட்டின மாதிரி நூலை கட்டணும். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு இன்றைக்கி எப்படி நூல் கட்டியிருந்தோமோ நூல் கட்டுறோம். நூல் கட்டிட்டு அந்த நூலை ட்ரேஸ் பண்ணி கலவை போட்டு கோடு போடுறோம். அதுக்காக வந்து வரிகள் வைக்கிறோம். டியூப் லெவலுக்கு வந்து வரிகள் வைக்கிறது காலத்தில் லெவல் பண்ணியிருந்தோம்னா அந்த லெவலை வந்து கடத்தி அந்த காலமுடைய டாப் லெவலை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இல்லைன்னா டியூப் லெவல் பிடிச்சி வரி இது பண்ணுறோம். இங்கே பொறுத்தவரைக்கும் எல்லா காலத்துலேயும் லெவல் இருக்குது. லெவல் வச்சு பண்ணிட்டோம். இப்போ பார்க்கும்போதே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இவ்வளோ தான் இன்னைய வேலை. இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வரி நம்ம வந்து குத்துகள் வைக்கிறதால நம்மளுக்கு என்ன ப்ளஸ்ஸு, இது வைக்கிறதால நம்மளுக்கு பீம் நல்லா பர்ஃபெக்ட் லைனில் கிடைக்கும். மெஷர்மெண்ட் மாறாமல் பில்டிங் எழுப்புறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது ஒரு ஷார்ட்ரு மாதிரி தான். காலமுக்கு எப்படி ஷார்ட்ரு போகிறோமோ அந்த பீமுக்கான ஷார்ட்ரு மாதிரி.
ஒன்றரை ஜல்லி போட்டு அப்படியே டேரெக்டாக பண்ணலாம்னா பண்ணலாம். இந்த லைன் வந்து பர்ஃபெக்டாக அமையுமானா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நம்ம ஒரு வரி போட்டுக்கிறோம். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னாக்கா, இதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு பேஸு. அந்த ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கோம், ப்ளஸ்ஸு குத்துக்கள் போடும்போது நல்லா ஒரு பீமுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் கிடைக்கிது. அது நம்ம பில்டிங்க்கு ரொம்ப நல்லது தான். அதனால நம்ம ஒரு வரி கீழே பாவிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் குத்துக்கள் போடுறோம் அப்படின்னாக்கா, குத்துக்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம், படுக்கைகளை விட குத்துக்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம். அதனால நம்ம குத்துக்கள் போடுறோம். வெறும் மணலை மணலை பரப்பிட்டு அப்படியே குத்துக்களை அடுக்கிட்டு ஒரு சில இடத்துல ம மணலில் மணலில் பேக்கிங் பண்ணி பண்ணுறதா ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது மாதிரி வந்து கலவை வந்து நல்லா குழச்சி தான் பேக் பண்ணிக்கணும். வரி நகராமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் இது ச சீட்டு வச்சு அணைக்கும் போது நகர்ந்து கொடுக்காம இருக்கும். இல்லைன்னா வரி நகரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் இதை ஃபிக்ஸ் பண்ணிடணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அது மாதிரி இப்போ இந்த இதில் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அந்த பீம் வந்து இந்த பீம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீமில் லோடு கிடையாது. அந்த படிக்கட்டு இதே பார்த்திங்கன்னா ஆஃப் தான் நமக்கு ட்ராயிங்கில் கொடுத்தாங்க. நம்ம அதை ஃபுல்லாக பண்ணிக்கிட்டோம். இந்த பீமுமே ஒரு கனெக்ஷன் பீம் தான். இந்த மாதிரி காலம் எல்லாத்தையும் டைப் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியம். இந்த லெவலில் நம்ம வந்து காலத்தை டைப் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்கிறதால அந்த டை நம்ம கொடுத்துக்கிறோம். அதுவும் நம்மளுக்கு பில்டிங்க்கு ஒரு ஸ்டெபிலிட்டி தான். காலம் எல்லாத்தையும் பூமி மட்டத்தில் வந்து இன்டர் கனெக்ஷன் பண்ணுறதும் ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கும் நம்ம இது பண்ணுறோம். இது முடிச்சதுக்கப்புறம் இந்த இதை க்ளீன் பண்ணிக்கணும். காலத்தை நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணிக்கணும். அதை கவனிச்சுக்கணும். நம்ம மண்ணெல்லாம் இருந்ததுன்னா க்ளீன் பண்ணிட்டு தான் காங்கிரீட் நம்ம போடணும். இதுதான் இதில் விஷயம். இதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால என்ன கிடைக்குங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடையும் கண்டிப்பாக மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. சார் எப்படி இருக்குங்க வேலை?
ஆ நல்லாயிருக்கு சார். அதான் இன்றைக்கி வந்து குத்துக்கல் போட்டிருக்காங்க. போட்டுட்டு அது கரெக்டாக பர்ஃபெக்டாக மட்டம் பார்த்து கரெக்டாக அந்த பில்லரோட காலமோட டாப் லெவலில் வரா மாதிரி கரெக்டாக எல்லாத்துக்கும் அடுக்கிட்டாங்க. ஸோ போட்ட பிறகு அடுத்து வந்து Plinth beam கம்பி கட்டுற வேலை தான். கம்பி கட்டி எல்லாம் டூ டேஸில் முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜல்லி போட வேண்டியது தான். ஸோ எல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. ஆஸ் என்ன சொல்லியிருந்தாரோ அதன்படி எல்லாமே போயிட்டுருக்கு.
அது காலம் டாப் லெவல் அப்படிங்கிறது நம்ம வந்து அந்த ஒரு லெவல் ஒன்று டெம்பரரி லெவல் கட்டியிருக்கோம் காலத்தில் எல்லாத்துலேயும். அது வந்து ஒரு நாங்கள் மூணே முக்கால் அடி இறக்கி போட்டோம். ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் காலம் பெட்டி கீழே இருந்தது. அது ரெண்டு இடத்துல டவுனில் இருக்கும். அதை நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. அது மாதிரி ரெண்டு இடத்துல காங்கிரீட் போடும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் ஏற்றி போட்டாங்க. அதையும் நம்ம ஏறி இருக்கிறத கன்சிடர் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு லெவல் தான், காலம் டாப்பில் இருக்கிற லெவலுக்காக அந்த செங்கல் வந்து அதே மூணே முக்காலில் நிறுத்தணும். அதுதான் முக்கியம். அதை தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறோம். ஏன்னா காலமுடைய டாப் லெவல் நம்ம முடிவு பண்ணக்கூடாது. காலம் டாப் லெவல் ஏறி இருக்கலாம், இறங்கியும் இருக்கலாம்.
ஓகே. ம் மேலே ஒரு லெவல் ஃபிக்ஸ்.
நம்மளுக்கு வந்து ஒரு லெவல் டெம்பரரியாக ஒரு லெவல் வச்சுருக்கோம். அந்த லெவலுக்காக பர்ஃபெக்டாக இப்போ வந்து இது ஜீரோ லெவலில் வச்சுட்டோம்.
ம்
இந்த லெவல்லேருந்து நம்ம அந்த பீமை கட்டும்போது நம்மளுக்கு பீமும் நல்லா லெவலாக வரும். அப்போ நம்மளுக்கு லெவலான ஒரு பில்டிங் நம்மளுக்கு இங்கேருந்தே இந்த லெவல்லேருந்தே ஆரம்பிக்கும்.
ஓகே சார். பேஸ்மெண்ட் கிடைக்கும். ஆ ஆ ஓகே ஓகே.
அதுதான் இதில் முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. பிரதர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு, கூடயே இருந்து அவரும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாரு, அவரோட சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இதே மாதிரி நம்ம பண்ணுற எல்லா இடத்துலையுமே வீட்டுக்காரங்க நல்லா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியுது. அடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you.